நரேந்திரி நான் பிளஸ் டூ முடிச்சிருக்கேன் மின்ட் ஸ்ட்ரீட்லேருந்து வரேன் இந்த அரங்கத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்குற நிகழ்ச்சி கொடுத்ததுக்கோசம் நன்றி கடவுள் ஒருவர் அவர் அல்லான்னு சொல்கிறீங்க அவர் தேவையற்றவன் யாராலையும் பிறக்க முடியலன்னு சொல்கிறீங்க அவருக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்கிறீங்க ஒரு இருந்து ஒரு கிளை விழுந்தால் கூட அவருக்கு தெரியும்னு சொல்கிறீங்க அப்படிப்பட்ட கடவுளால் உலக மக்கள் எல்லோரையும் இஸ்லாமியால் மாற்ற முடியாதா அழகான கேள்வி கேட்குறாங்க இப்போ கடவுளுடைய ஆற்றல் சக்தி எல்லாம் சொல்லிட்டீங்க அவருக்கு இயலாத ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க அவருக்கு வந்து எல்லாரையும் முஸ்லீமை மாற்ற முடியாதா அவ்வளவு சக்தி இருக்குதுல்ல இல்லைன்னு கேட்கிறாங்க முடிய முடியும் ஆனால் விரும்பணத்துல செய்வார் விரும்பணும் செய்வார் அவர் அனைவரையும் முஸ்லீமாக மாற்ற நினைத்தால் அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டால் நான் சோதித்து பார்ப்பதற்காக உங்களை பலவிதமாக சுதந்திரம் கொடுத்து தந்திருக்கிறேன் நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள் என்று பார்த்து உங்களுக்கு பரிசு தருவதற்காக இந்த நிலை ஏற்படுத்தி இருக்கிறேன் ஏன் நான் நினைத்திருந்தேன் ஆனால் அனைவரையும் உளவுசா ல ஹதாக்கும் ஜமியா இந்த கேள்வி குரான் தெளிவாக சொல்லுது இறைவன் நாடினால் உங்கள் அத்தனை பேரையும் நான் நேர்வழியில் ஆக்கியிருப்பேன் ஆனால் இது ஒரு சோதனை கூடமாக நான் படைத்திருக்கிறேன் அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தால் செய்ய முடியாதுன்னு கூடாது இப்ப இதை நான் தூக்காமல் இருக்கிறேன் தூக்க முடியாதுன்ற அர்த்தமா நான் தூக்கலை விரும்பலை அவ்வளோதான் இதை எனக்கு தூக்க முடியும் நான் தூக்காமல் இருக்கிறேன் இவர் தூக்காமல் இருப்பதால் இதை அவர் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது நான் இந்த செல்ஃபோனை எடுக்காமல் இருக்கிறேன் எடுக்காமல் இருப்பதால் இவருக்கு எடுக்க ஏறலைன்னு சொல்லக்கூடாது கடவுள் ஒன்றை செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்ய விரும்பலேன்னு அர்த்தம் முடியாது ஏழாமையை காட்டாது மனுஷனுக்கு அப்படி தான் எடுத்துக்கிறீங்க மனுஷனே ஒன்றை செய்யலை சொன்னால் அவனுக்கு ஏலேன்னு எடுத்துக்கிறவியலாம் முடியல என்று எடுத்துக்கிறீங்களா இது இந்த மைக்கை நீங்கள் யாருமே தூக்கலை அதனால தூக்க ஏறான்னு சொல்ல முடியுமா இந்த மைக்கே இந்த அரங்குடத்தில் ஒருத்தருமே தூக்கலைங்க அதனால என்ன செய்யல இந்த மைக்கை தூக்குகிற சக்தி உங்களில் ஒருத்தருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது தூக்க முயற்சி பண்ணால் தூக்குவீங்க விரும்பல தூக்கல வாய்ப்பில் தூக்கலை நாடெல்லாம் தூக்கலை அதனால கடவுளுக்கு வந்து நாடி நாள் நாங்கள் கேட்குற உழை படைச்சிருக்கார்ல அனைவரும் முஸ்லீம்னு ஒரு ப்ரோக்ராம்ன்ற பெரிய விஷயமா ஒன்றும் இல்லாமல் படைச்ச ஒருத்தருக்கு வந்து எல்லாரும் முஸ்லீமானு ப்ரோக்ராம் பண்ணி வச்சு அப்படி ஆகிட்டு போகிறோம் அது பெரிய கஷ்டம் கிடையாது அது முடியுமே கடவுளுக்கு நம்ம இஸ்லாம் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுதுன்னு கேட்டா கடவுளுக்கு எல்லாம் முடியும் முடியும் என்பதெல்லாம் அவர் செய்ய மாட்டார் விரும்பினா செய்வார் நம்மளுக்கு ஆயிரம் விஷயங்கள் முடியும் முடிஞ்ச எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம் மண்ணாலே திங்க முடியும் அக்கா திங்கிப்போமா விரும்பாட்டி திங்க மாட்டோம் வெறுந்தரில் படுத்து தூங்க முடியும் ஆனால் தூங்க மாட்டோம் எடுத்தெல்லாம் படுப்போம் அப்போ முடியுங்கிற விஷயம் வேற விரும்புறது என்பது வேற அவர் எதை நாடுகிறாரோ அதை செய்வார் என்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் நான் அனைவரை முஸ்லீமாக படைக்க நான் விரும்பலை நான் என்ன விரும்புகிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன் நல்லவனா நடக்க விரும்பினால் அதற்கேற்ப உங்களை நான் நடத்துகிறேன் கெட்டவனா போனீங்கன்னா அதற்கும் இந்த நாட்டில் வாய்ப்பு தந்திருக்கிறேன் உலகத்தில் அதற்கேற்ற கூலியும் தண்ணி அப்புறம் தருவேன் அப்படின்னு சோதனைக்காக வேண்டி அவர் பொழுது முடியலைன்னு சொல்லக்கூடாது உதாரணமா பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இருக்காரு எல்லாம் பரிட்சை கூடத்தில் உட்கார்ந்து இருக்கிறாங்க மாணவன் எந்திரிச்சு சார் இந்த ஏ ரெண்டு கொஸ்டின் அவர் சொல்ல மாட்டார் தெரியல அர்த்தம் அவர் சொல்ல மாட்டார் பரிசுரை சொல்லிக் கொடுக்கலாமா அவர் என்ன செய்வார் இப்போ சாமா இருப்பார் பாய கூட திறக்க மாட்டார் சார் இருக்கு என்ன சார் வேடா சும்மா இருப்பார் சொல்ல மாட்டேன் பாரு தெரியல நம்ம கிடையாது இவருக்கு அப்படியே சொல்றது அந்த இடத்துல சோதிக்கிற இடம் சொல்லித்தர இடம் இல்லை சொல்லித்தர்ற இடத்துல வந்து சொல்லித்தர தான் கேட்கணும் அப்போ சோதனைக்காக இருக்கும் பொழுது வாத்தியா இருக்கு ஆன்சர் கேட்டு நீங்கள் சொல்லலை என்று சொன்னால் அவர் சொல்றதுக்கு வேற ஒரு கா சொல்லாமல் இருப்பதற்கு ஒரு தடை இருக்கிறது ஒரு ரீசன் இருக்கிறது அந்த மாதிரி கடவுள் என்ன செய்யறாரு இந்த உலகத்தில் சுதந்திரம் கொடுத்திருக்கிறார் இதற்குரிய பரிசு பின்னாடி தரப்போற அதனால தான் ஆக்களையே தவிர நீங்கள் விரும்பினால் ஆயிக்க இதான் போய்க்கு கடவுளுடைய கோட்பாடு